ஆக்சுவலாக நான் இன்ட்ரோ ஆனது இப்போ குட் பேட் அக்லி அஜித் சார் படம் இருக்குல்ல, அதோட டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் சாரோட இந்த பகீரா படம், பிரபுதேவா சார் அந்த படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அறிமுகமானது.
சரி. ஓகே.
நான் வில்லன், ஹீரோ, சைடு கேரக்டர், சின்ன கேரக்டர்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஆக்டர். ஸோ எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நம்ம பண்ணுவோம். ஸோ நான் மக்கள் மனசில் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் விஜய் கௌரிஸ் பண்ணுவார் அப்படிங்கிற லெவலுக்கு தான் நான் டேரக்டர் இருந்து கேரக்டர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அது வில்லன் ஹீரோலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதில்ல. கதைக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை நம்ம பண்ணிடுவோம். நீ இன்பமா இருக்கும்போது அந்த கடவுளை நினைச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்குவேன், நீ துன்பமா இருக்கும்போது அந்த கடவுள் உன்னை நினைச்சு பார்ப்பான். இது அப்படி இருக்குது. <laughs> ஒட்டுவா. குளத்துல நீச்சல் பழம்னு ஆறு பயங்காட்டும், ஆத்துல நீச்சல் பழம்னு கடல் பயங்காட்டும், அந்த கடல்ல நீச்சல் பழம்னு எதுவுமே பயங்காட்டாது. என்னோட தைரியத்தை யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. பார்த்து பார்த்து வளர்ந்த வீட்டு மரம்ல தானா வளர்ந்த காட்டு மரம் அது. எனக்கு வெற்றிமாறன் சார் ரொம்ப பிடிக்கும், டாக்டர் சங்கர் சார் ரொம்ப பிடிக்கும், லோகேஷ் கனகராஜ் சார், எல்லாத்தோட மேக்கிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரி.
ஏன்னா மணிரத்னம் சார் படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, சின்ன ஜஸ்ட் ஒரு பியூன் கேரக்டர் கிடைக்குமா அப்படிங்கிற லெவலுக்கு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
Rani Online நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான ஒரு கதாநாயகனை நம்ம பார்க்க போகிறோம். பகீரா என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி ஒரு மலையாள படம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளைய தலைமுறை நடிகராக திரு விஜய் கௌரிஷ் அவர் நம்மகிட்ட இருக்காங்க. இப்போ அவர் வந்து புதுசாக ஒரு படம் பண்ணியிருக்காரு, கடுக்கான்ற ஒரு படம். அதை கடுக்கா பேரு கேட்டாலே எங்களுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும். இன்று இந்த நிகழ்ச்சியில் அவர் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். வாங்க அவர்கிட்ட நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். நன்றி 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 நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார்.
நல்லா இன்ட்ரோ கொடுத்தீங்க. ஆக்சுவலாக நான் இன்ட்ரோ ஆனது இப்போ குட் பேட் அக்லி அஜித் சார் படம் இருக்குல்ல, அதோட டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் சாரோட இந்த பகீரா படம், பிரபுதேவா சார் அந்த படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அறிமுகமானது.
சரி. ஓகே.
ஸோ அடுத்து ஆதிக் சார் திருப்பி அடுத்த படத்தில் சான்ஸ் தருவார் நான் நம்புறேன்.
சரி.
அப்படி தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது.
சரி.
ஸோ மலையாள படமும் ஒன்று பண்ணியிருந்தோம் ரீசெண்டாக, அது அங்கே ரிலீஸ் ஆகிருந்தது.
ஓகே.
ஆர்கே வெள்ளிமேகம் சொல்லிட்டு, அது டேரக்டர் சைனு சாவக்காடன் அங்கே போயிட்டு இருந்தது.
ஓகே. ஓகே.
அப்புறம் ஜோதின்னு ஒரு படம் வில்லனா பண்ணியிருந்தேன்.
ஓகே.
வெற்றி சார் ஹீரோ, இந்த எட்டு தோட்டாக்கள் ஹீரோ வெற்றி சாரோட பண்ணியிருந்தேன் ஒரு படம்.
சரி.
இப்படி தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ கடுக்கா அடுத்த படம் கதாநாயகனாக அறிமுகம் தமிழ் சினிமாவிற்கு.
சரி. நீங்கள் இப்போ அதாவது கடைசியாக கேட்க வேண்டிய கேள்வி முதல்ல கேட்டுருங்க. நீங்கள் வில்லனாக பண்ணியிருக்கீங்களே, அதுக்கும் இப்போ நீங்கள் பண்ணியிருக்க கடுக்காக்கும் வந்து ஒரு என்ன ஒரு சின்ன வித்தியாசத்தை நீங்கள் உணர்றீங்க?
நான் வில்லன், ஹீரோ, சைடு கேரக்டர், சின்ன கேரக்டர்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஆக்டர். ஸோ எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நம்ம பண்ணுவோம். ஸோ நான் மக்கள் மனசில் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் விஜய் கௌரிஸ் பண்ணுவார் அப்படிங்கிற லெவலுக்கு தான் நான் டேரக்டர் இருந்து கேரக்டர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
சரி. சரி.
ஸோ அது வில்லன் ஹீரோலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதில்ல. கதைக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை நம்ம பண்ணிடுவோம்.
ஓகே. சினிமாவுக்கு வரணும்னு எப்படி முடிவு பண்ணீங்க? எம்ஜிஆர் நீங்கள் முன்னாடி பேசும்போது நான் கேள்விப்பட்டேன், எம்ஜிஆர் தான் எங்களுடைய குரு அப்படின்னு.
எம்ஜிஆர் சார் குருங்கிறது நான் எம்ஜிஆர் சாரோட பக்தனே சொல்லலாம். எல்லா ஆக்டரும் எனக்கு பிடிக்கும். எல்லா ஆக்டரும் ரஜினி சார்லேருந்து எல்லாருமே நமக்கு இன்ஸ்பிரேஷன். நான் சினிமாவில் பெருசாக அல்டிமேட்டாக இப்போ இருக்கிறத நினைக்கிறது கமல் சார், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே.
சரி.
பட் எம்ஜிஆர் வந்து காலத்தை வென்றவர்.
ஸோ அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் ஃபேன், mgr அடுத்து விஜயகாந்த் சார் ஃபேன், நான் கேப்டன் சாரோட ஃபேனு.
ஓகே.
ஆனால் எல்லா நடிகருக்குமே நம்ம பிடிக்கும் நமக்கு.
சரி, உங்களை ஒரு நடிகராக நீங்கள் எப்படி உருவாக்கிக்கிட்டீங்க சார்? அதாவது சின்ன வயசுலேருந்து உங்களோட ஆம்பிஷனா இல்லை வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானு சொல்ல கேள்விப்பட்டேன்.
இல்லை இல்லை, குழந்தை நட்சத்திரம் நான் ஜூனியர்ஸ் இப்போ தான் ஒரு 6 இயர்ஸாக நான் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன். இப்போ எல்லா படங்களும் வாய்ப்பு தேடி எல்லா பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு வரலாறு இருக்கும்ல, சின்ன சின்ன கேரக்டராக பண்ணி, ஸோ அதே வரலாறு தான் நமக்கும்.
சரி.
ஸோ நிறைய சின்ன படங்கள்லாம் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
கொடுத்த கேரக்டரை முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ முதல் வாய்ப்பாக எனக்கு எங்கள் கடுக்கா படத்தோட இயக்குனர் முருகராசன் அண்ணன் கொடுத்துருக்காரு வாய்ப்பு.
ஓகே.
ஒரு சின்ன இந்த படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகிறேன்.
ஓகே.
இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு.
கடுக்கா பேரே வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குது சார். என்னவா இருக்கும்? காதல் கதையா இல்லை வந்து வேறு காதல் சீட்டிங்?
அதான் நிறைய பேர் கேட்பாங்க, கடுக்கா கடுக்கானா என்ன எல்லாரும் கேட்பாங்க. இந்த திருநெல்வேலி சைட்லலாம் அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்க ஊர் சைட்லாம் கடுக்கா கொடுத்துட்டாங்க அப்படிம்பாங்க. அது அப்படியே அந்த காது குத்திட்டான், இங்க சென்னையில விபூதி அடிச்சிட்டான்னு சொல்லுவாங்க.
சரி.
அந்த மாதிரி யார் யாருக்கு கடுக்கா கொடுத்தாங்கிறது நீங்க படத்தை பார்த்தா தான் தெரியும்.
சரி. இப்போ வளர்ந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் சார் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரோபோ சங்கர் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களாம் வந்து ஒரு பின்புலத்துலேருந்து வெளியே வந்தவங்க. அவங்க வந்து ஒரு ஒரு ஃபீல்டில் அவங்க ஷைன் ஆகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் உங்களை எப்படி எக்யூப் பண்ணிக்கிட்டீங்க? என்னென்னலாம் உங்களுக்கு அந்த என்னென்ன மாதிரியான காரியங்கள் உங்களை எக்யூப் பண்ணிட்டு இருக்கு sir?
நான் வந்து ஆக்சுவலாக கூத்துப்பட்டறை ஆர்டிஸ்ட்.
Okay.
என்னோட master Jayarao master, theatre lab, அவங்க ஆக்டர்ஸ் ஒர்க் ஸ்டேஷனில் தான் நம்ம கூத்துப்பட்டறை ஆர்டிஸ்ட் ஆக்சுவலாக.
Okay.
இப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எக்யூப் பண்ணிக்கிறது எல்லா நடிகர்களும் பார்த்து ஒரு மேனரிசம். இப்போ நீங்கள் இருந்தீங்கன்னா கூட உங்களையும் நம்ம அப்சர்வ் பண்ணி நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க, ஒரு நடிகனா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறது தான் நம்மளோட விஷயங்கள். இப்போ கேமராமேன் சார் வர்றாரு, சிவா சார் வர்றாருன்னா அவரையும் நம்ம அப்சர்வ் பண்ணுவோம், இவங்க எப்படி நடிக்கிறாங்க. ஸோ அந்த கேரக்டர் நமக்கு ஏதாச்சும் ஒரு படத்தில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யுவராஜ் இருக்கிறாரு, அவரோட கேரக்டர் நம்ம செக் பண்ணி பார்ப்போம் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு. ஸோ எல்லாத்தோட மேனரிசமும் ஏதோ ஒரு படத்துக்கு நம்ம கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஒரு நடிகர் வந்து எப்பயுமே அப்சர்வ் பண்ணணும் ரொம்ப.
Okay.
So observation is very important for actor.
Okay. ஒரு ஆக்டர்னாக்கா வந்து மிமிக்ரி வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க சார், அது அவசியமா?
இல்லை, ஆக்டருக்கு மிமிக்ரி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் அது அவங்கவுங்களோட பர்சனல் மல்டி டேலண்ட். அது எவ்வளோ அப்சர்வ் பண்ணுறாங்களோ, இப்போ நானும் எனக்கு ஒரு சில வயசெல்லாம் வரும், கண்டிப்பாக வரும்.
ஓகே.
ஸோ
நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் மல்டி டேலண்ட்னு கேள்விப்பட்டேன் சார்.
இப்போ ரீசெண்டாக நம்ம ரேடியோ சிட்டியில் நம்ம பாட்டு கடுக்க பாட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மீடியாக்கு இன்டர்வியூ கொடுத்து பண்ணியிருந்தேன்.
அப்படியா? என்னென்ன வாய்ஸ்லாம் இது பண்ணுவீங்க சார்?
கோச்சிக்க கூடாது, ரசிகர்களை கோச்சிக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ஸ் எல்லாம் அப்பப்போ நான் பேசி காமிக்கிறேன் இப்போ.
சரி,
ஏன்னா ரஜினி சார் வாய்ஸ் ஸ்டார்ட் நம்ம பேசி பார்க்குறேன்.
பண்ணுங்க சார். சூப்பர்.
இவ்வளோ வருகை தந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, முருகன் சார் அவர்களே, சிவ சார் அவர்களே, யுவராஜ் அவர்களே, எல்லாருக்கும் வணக்கம். கிணா இந்த கடுக்க படம் நல்லா வரும்னு ஆண்டுன்னு வேண்டிக்கிறேன். கிணா ஒன்று மட்டும் சொல்கிறேன், கிணா என் மனசுல எது சரின்னு பட்டுன்னு படுத்தா டக்குன்னு செய்வேன். இன்னைக்கு நான் எப்படி இருக்கும்போது நேற்று எனக்கு தெரியாது, நாளைக்கு இருக்கும்போது இன்னைக்கு எனக்கு தெரியாது. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். ஆனால் நான் சொல்றேன், நம்மளுக்கு பிடிச்ச அந்த ஆண்டை ஒருத்தனுக்கு தான் தெரியும் யார் யார் எங்க எப்படி வைக்கணும்னு.
கண்ணா தம்பி விஜய் கோர்ஸ் வந்து இந்த கடுக்கா படத்துல ஹீரோ அறிமுகமாகிறாரு. எல்லாரும் உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த படம் தேவா சார் இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய பாட்டு பாடியிருக்கிறாரு. நமக்கு பாஷா, அண்ணாமலை, அருணாச்சலம் பல ஹிட்டு கொடுத்த ஒரு தேவா சார். இந்த படத்துல அருமையா இருந்துச்சு பாட்டு. கேட்ட எல்லாரும் கேட்கணும். அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன், இந்த படம் கண்டிப்பா வெற்றி அடையணும். அட ஒண்ணு மட்டும் போறது மட்டும் சொல்லிக்கிறேன். கண்ணா கெட்டவங்கள ஆண்டு நிறைய கொடுப்பா, அட கை விட்டுருவா. நல்லவங்கள ஆண்டு சொல்லிப்பா, அட கை விட மாட்டா. பாத்தீங்களா, கை கொடுத்துட்டா. போறதுக்கு கூட ஒரே ஒரு விஷயம் கண்ணா, நீ இன்பமா இருக்கும்போது அந்த கடவுளை நினைச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்குவேன், நீ துன்பமா இருக்கும்போது அந்த கடவுள் உன்னை நினைச்சு பார்ப்பான். இது எப்படி இருக்குது? ஒட்டுவா.
Super super sir, super sir.
Thank you, thank you. Voice வருமோ இல்லையோ, முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச.
சரி, அடுத்து வேறு வேறு
கேப்டன் சார், கேப்டன் சார் ரொம்ப ஃபேன். கேப்டன் சாரோட மிகப்பெரிய ஃபேன். ஆக்சுவலாக அவர் வந்தாவே பவர்ஃபுல்லாக செட் ஆக்கிடுவார். எல்லாருக்கும் வணக்கம். நான் யார் தெரியுமா? என்னைய எல்லாரும் கேப்டன் கூப்பிடுவாங்க. ஏழைங்களுக்கு செருப்பா இருப்பேன், எதிரிங்களுக்கு நெருப்பா இருப்பேன். கடுக்கப்பட ஹிட் ஆகணும்னு எல்லாரும் முடிவு பண்ணிடணும் சொல்லிட்டேன். எல்லாரும் தேட்டருக்கு போய் படத்தை பார்க்கணும். மக்களே மக்களே, வேற ஒண்ணும் இல்ல. குளத்துல நீச்சல் பழவுன ஆறு பயங்காட்டும், ஆத்துல நீச்சல் பழவுன கடல் பயங்காட்டும், அந்த கடல்ல நீச்சல் பழவுன எதுவுமே பயங்காட்டாது. என்னோட தைரியத்தை யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. வரட்டுமா? நன்றி. அஜித் சார் எல்லாரும் பேசுவோம்.
ஓகே, அஜித் சார் மாதிரி ஏதாவது அவரது படம் வந்திருக்கு sir? Good bad.
Good bad ugly sir சூப்பராக செம கலெக்ஷன். மக்கள் நல்லா பாராட்டிட்டு இருக்கிறாங்க. அஜித் சார் ரொம்ப வாழ்த்துக்கள். அண்ணே வணக்கண்ணே, வணக்கம். நான் பார்த்து பார்த்து வளர்ந்த வீட்டு மரம் இல்ல, தானா வளர்ந்த காட்டு மரம் அது. அண்ணே ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி கொண்டாடுறதும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆடுறதும் நம்ம அகராதையிலேயே இல்லை. வரட்டுமா? வணக்கம் அண்ணே, வணக்கம். ஸோ இந்த மாதிரி
Thank you sir. நல்லா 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 பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் சார். நீங்கள் இன்னும் மேல் மேலும் பெரிய பெரிய லெவலுக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றோம். அடுத்தது உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டேரக்டர் யார் சார்? முருகதாஸ். அவர் சொல்லக்கூடாது. இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச, இப்போ ஏன்னா உங்கள் படம் எடுக்கிறதுக்காக அவர் சொல்லக்கூடாது.
உண்மையிலேயே எங்க டேரக்டருக்கு நான் ஃபேன் தான் உண்மையிலேயே சொல்லணும்னா. இருந்தாலும் எனக்கு வெற்றிமாறன் சார் ரொம்ப பிடிக்கும், டேரக்டர் சங்கர் சார் ரொம்ப பிடிக்கும், லோகேஷ் கனகராஜ் சார், எல்லாத்தோட மேக்கிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரி
ஏன்னா மணிரத்னம் சார் படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, சின்ன ஜஸ்ட் ஒரு பியூன் கேரக்டர் கிடைக்குமா அப்படிங்கிற லெவலுக்கு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
சார், இப்போ உங்களை வச்சு இயக்குனர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்
என்னை வச்சு ஒரு 4-5 இயக்குனர் இயக்கி இருக்கிறாங்க.
சார்.
நான் அட்மாஸ்பியர் கேரக்டராக கடாவர்னு ஒரு படத்தில் அமலாபால் மேம் படத்தில் நடிச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக
சரி
அந்த டேரக்டர் பெரிய டேரக்டர், நல்ல டேரக்டர் அபிலாஷ் சொல்லிட்டு. அடுத்து சைனு சாவக்கடன் சார் கேரளாவில் ஒரு படம் ஆர்கே வெள்ளிமேகம் சொல்லிட்டு ஒரு மலையாள படம் அங்கே தமிழில் எடுத்தாங்க, ட்ரை பண்ணாங்க, நல்லா போச்சு அங்கே கேரளாவில். மெயினாக ஆதிக் சார் என்னைய ஆக்சுவலாக ஆடிஷன் வச்சு தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த கேரக்டருக்கு வந்து அப்போ டேரக்டர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் டேரெக்டாகவே அங்கே கூப்பிட்டுருந்தாங்க நிறைய பேர்த்த. நான் கூட சரி பிரபுதேவ் சார் வந்துட்டாரு நம்ம பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம்னு நினச்சிருந்தோம். ஆனால் கண்டிப்பாக ஆடிஷன் வச்சு தான் எடுத்தாங்க. நல்லா பாடிட்டே இருந்தார். பட் அடுத்த படத்துல இருந்து தொடர்ந்து ஆதிக் சார்ட்ட நான் கேட்கணும், வாய்ப்பு கேட்கணும்.
சார், இப்போது ஒரு கதாநாயகர் வளர்ந்து வர கதாநாயகனாக்க ஒரு அல்டிமேட் கோல் இருக்கும். அவங்களுக்குள்ள மைண்ட் செட் பண்ணிட்டு தான் வருவாங்க. நான் இந்த இந்த இடத்த நான் ரீச் அவுட் பண்ணால் தான் என்ன நான் வந்து சர்வைவாக சஸ்டைன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருப்பாங்க. உங்களோட எய்ம்ஸ் அண்ட் கோல்ஸ் என்னவா இருக்கும் சார்?
நாம் வந்து mgr ஃபேனாக இருக்கிறதுனால என்னோட எய்ம்னு பார்த்தீங்கன்னா, அழுறவங்கள சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவங்கள சிந்திக்க வைக்கணும். ஆனால் சிந்திக்கிறவங்கள அதுக்கடுத்து உழைக்க வைக்கணும், உழைக்கிறவங்கள வெற்றி அடைய வைக்கணும், வெற்றி அடைஞ்சவங்கள திருப்பி மற்றவங்களுக்கு உதவ வைக்கணும். அவ்வளோதான் நம்மளோட லைஃப் டைம் கோலே. இந்த லெவல் அந்த லெவல்லாம் நமக்கு இல்லை. ஆண்டவன் எது கொடுக்குறானோ மக்கள் மனசுல ஒரு சின்ன இடம் நம்ம அவங்க இதயத்துல எனக்கு இருந்தால் போதும், அவ்வளோ.
ஓகே, தொடர்ந்து இதே ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தான் கண்டினியூ பண்ணுவேன், இல்லை வந்து மக்கள் சேவகனாக போவேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியாக்கள் இருக்கா?
சார், ரெண்டுமே ஒன்று தான். மக்களுக்காக தான் சினிமா ஆக்சுவலாக.
சரி
ஸோ மக்களை ரீச் பண்ணுறது ஒரு கலை. அந்த கலை மூலியமாக மக்களை ரீச் பண்ணி மக்களுக்கு என்ன தேவையோ அது கொடுக்கறது தான் என்டர்டெயின்மெண்ட்.
சரி,
மக்களுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம செஞ்சிடணும்.
ஓகே.
மக்களை ரசிக்க வைக்கணும் சொன்னேன். அழுறவங்கள சிரிக்க வைக்கிறது தான் நம்மளோட.